அன்பார்ந்த அனைவருக்கும் வணக்கம். வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலரால் மேனி நுடுங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. விநாயகனுடைய பாதம் தொட்டு நமது நாவல் மைண்டு நேயர்களுக்கு தமிழ் மாதம் தை மாதம் தமிழ் மாதம் 12 ராசிகளுக்கு உண்டான 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன். இந்த பொதுவான பலனை கேட்டு அனைவரும் சில விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்கும், சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் சில ஜாதகர்களை பொறுத்து தசா புத்தி இந்த விஷயங்களை பொறுத்து மாறுபாடு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தை மாதங்கிறது மகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதம். இந்த மாதத்தினுடைய சிறப்பு அனைவருக்கும் தெரிந்தது தான். 14/1 தைப்பொங்கல், அதாவது சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. தைப்பொங்கல் நன்னாள், மகர சங்கராந்தி தினம். சூரியன் உத்தராட நட்சத்திரம் மகர ராசியிலே கால் வைக்கக்கூடிய நாள். தை 1 பொங்கல், தை 2ஆம் தேதி அன்னைக்கு மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், 3ஆம் தேதி கரிநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தா எப்பவும் போல் சங்கடஹர சதுர்த்தி பிரதோஷங்கள். அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினம் அப்படின்னா தைப்பூசம். பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேரக்கூடிய நன்னாள் தைப்பூசம். இதுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து தைப்பூசத்தன்னைக்கு அவரவர்கள் தங்களால் முடிந்த அளவு அதே தான் ஒரு பஞ்சாமிர்தம் கலக்கி ஒரு பொங்கல் செய்து முருகப்பெருமானை வழிபட்டு அன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. பல பேர் காவடி எடுப்பாங்க பல கோவில்களில். அந்த காவடி எடுக்கணும்னு வேண்டிக்கிறவங்க தாராளமாக காவடி எடுத்துக்கலாம். தைப்பூச திருநாள் மிகவும் விசேஷமானது. அடுத்தது 19ஆம் தேதின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஜனவரி 19 தான் முகூர்த்த நாள், முதல் முகூர்த்தம் ஆரம்பம். அடுத்து வரிசையாக 19, 20 இந்த 2 தேதியும் வருது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வரிசையாக நாட்கள், சுமாரான நாட்கள். அந்த 25ஆம் தேதி, அதாவது குடியரசு தினத்துக்கு முன்பான நாள் 25ஆம் தேதி ஜனவரி 25 வாஸ்து புருஷன் வாஸ்து நாள்னு அர்த்தம். புதியதாக பூமி வாங்குவதோ, பூமி நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது பூமி பூஜை போடுவதோ, புதியதாக கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு போடுறதோ, ஒரு நிலம் வாங்கினாவே பூஜை போடணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கு விளக்கம் அதுக்கப்புறமா தனியாக அது ஒரு பதிவாக சொல்லலாம். அதனால் அன்றைக்கி வாஸ்து நாள். அடுத்த எடுத்தால் 29 ஜனவரி 29 தை 16 உங்களுக்கு தை அமாவாசை, அது முக்கியமான தினம். தை அமாவாசையில் பித்திருக்களுக்கு தர்ப்பணம், திதி, திவசம் ஆற்றங்கரையில் கொடுக்கணும், வீடுகளில் கொடுக்கறதில்லை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பொங்கலில் வர்ற கரிநாள் அன்னைக்கு அவரவர்கள் குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு, பெரியவர்களுக்கு போய் இந்த கரிநாள் கொண்டாடுவாங்க. அதாவது சமாதியில் வெள்ளை அடித்து அதற்கு படையிலிட்டு அவர்களை வழிபடக்கூடிய நாள் அந்த நாள். அதை தவிர தை அமாவாசைங்கிறது மிகவும் விசேஷமானது. அதாவது ஆடி அமாவாசை அழைத்து கொடுக்கிற தர்ப்பணம் திதி. புரட்டாசி அமாவாசை அழைப்பு கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்தக்கூடியது, கடமையாக செய்யக்கூடியது புரட்டாசி அமாவாசை. தை அமாவாசை செய்து அவர்களை வழி அனுப்புவது. அதனால் கவலைகளை மறப்போம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்குன்னுவாங்க. யாருக்கு வழி பிறக்கும்? நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு வழி பிறக்கும். கிரகப்பிரவேச நாட்கள் எடுத்தீங்க அப்படின்னா தை மாதம் பண்ணலாம். நான் அதிகப்படியாக தை மாதம் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். அது அப்பா அம்மா இருக்கிறவங்க அப்பாவினுடைய நலன் வேண்டி அவர்களுக்காக அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக பார்க்கணும் அப்படின்னா தை மாதத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணுறதை விட அதை தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். அதனால் அந்த தை மாதத்தை நல்ல முறையில் அனுபவிங்கள். இப்போ இது 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். என்றும் இனிமையாகவே இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, கன்னி லக்னக்காரர்களே, இந்த மகர மாதம்னு சொல்லக்கூடிய தை மாதம் பலனை பார்ப்போம். 14/1/2025 12/2/2025 வரை. இதில் இந்த ராசிக்கு படிப்புங்கிறது ஒரு சாதாரணமாக கடந்து போகக்கூடிய செயல் தான். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிக்கணும், அது ஒரு கடமை. ஆனால் படித்தாதான் என்ன படிப்பு படிக்கிறோமோ அந்த படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கணும், அது ஒரு கடமை. வேலை கிடைச்சாச்சு, கல்யாணம் பண்ணணும், அது ஒரு கடமை. கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை வேணும், அது ஒரு கடமை. ரைட்டு, குழந்தை வந்துடுது, அதை வளர்க்கணும், அதுக்கு சம்பாதிக்கணும், அது ஒரு கடமை. ஆக இந்த கடமையிலேயே இருக்கக்கூடிய ராசின்னு எடுத்திங்கன்னா கன்னிராசி தான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த ஜாலி, அது எல்லா ராசிக்கும் அதுதான், எல்லா மனிதர்களுக்கும் அதுதான். இருந்தாலும் அதில் அதிகமாக நீங்கள் திருமணத்துக்கு முன்னாடியே ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே ஜாலியாக இருந்திருப்பீங்களான்னு பார்த்தா குழந்தையாக இருக்கும்போது மட்டும்தான் அந்த கன்னிராசிக்காரர்கள் மிகவும் ஜாலி. அது இந்த மாசத்துல அந்த மாதிரி வருது. ஜாலி ரொம்ப ரொம்ப ஜாலியாக, யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செய்யுது. இரட்டை மனநிலையிலிருந்து இதை செஞ்சால் நமக்கு போதும், இதுக்கு மேலே எதை பற்றியும் நம்ம சிந்திக்கவே வேண்டான்னு சொல்லி ஒற்றை முடிவு எடுக்கக்கூடிய மாதம்.
10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வக்கரகதியில் வருது. அதாவது 11ல் இருந்தவர் 10ஆம் இடத்துக்கு போகிறார். அதனால் இவ்வளோ நாள் உங்களுக்கு எல்லா விஷயத்துலேயும் ஜாலி ஜாலின்னு இருந்தீங்கன்னா இப்போ பொறுப்புணர்வோடு ஜாலியாக இருக்கணும். அதான் கணக்கு. திருமணத்துக்கு உண்டான நான் சொல்கிறது 25 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகம் செய்யக்கூடிய, ஏற்கனவே செய்து கொண்டு இருக்கக்கூடிய தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு நல்ல நிலைமை தான் இருக்கும். ராசியிலேயே கேது இருக்குது. உங்களுக்கு யாரும் சொல்லித்தர வேண்டியதில்லை. எல்லா விஷயத்தையும் நீங்களாக உணர்ந்து உங்களுக்கு நீங்களே செய்யக்கூடியது. 35 வயசுக்கு மேலே 48 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை ஆண் பெண்களுக்கும் குடும்ப சுமை, குடும்ப பாரம்ங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தலைமையில் உட்காரும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய முயற்சியையும் உங்களுடைய வேலைகளையும் செய்யுங்க. 6ல் சனி நல்ல முறையில் இருக்கார். 7ல் ராகு. 15 நாளைக்கு அப்புறம் அந்த சுக்கிரன், உங்கள் இரண்டாம் அதிபதி சுக்கிரன் அங்கே வர்றதுனால மாதத்தினுடைய பின்பகுதி உங்களுக்கு என்னென்ன நீங்கள் ஏதாவது காரியங்கள் நினச்சி அது விடுபட்டு போயிருந்ததுன்னா அந்த காரியங்களெல்லாம் உங்களுக்கு கைகூடும். அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு நீங்கள் ரொம்ப கவலைப்படுறதை விட, நான் சொல்கிறது அந்த 50 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே நான் சொல்கிறேன், அது நடந்து போச்சே இது நடந்து போச்சேன்னு கவலையே உங்களுக்கு கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. அது உங்களுடைய ராசிக்கு உண்டான குணாதிசயமே கிடையாது. நடப்பது நடராஜன் செயல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும். ஆன்மீகத்தில் கூட அந்த அளவுக்கு பெரிய நாட்டத்தெல்லாம் நீங்கள் கொண்டு வர மாட்டீங்க. ஏன்னா அதெல்லாம் சொல்லலாம், ஆண் ராசி பெண் ராசி அலி ராசின்னு சொல்லக்கூடிய சில ராசிகளை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி சொல்லலாம். அதில் வரக்கூடிய பலன்கள் தான் இந்த மாதிரி. உங்களுக்கு இரண்டாம் இடம் ராசி ஆண் ராசி தான் சுக்கிரன், 2 வீட்டுக்கு அதிபதியான அந்த சுக்கிரன் 7ல் உச்சத்துக்கு போகிறார். உங்கள் ராசிக்கு சுக்கிரன் நீச்சம், ஆனால் மீனத்தில் போகும்போது சுக்கிரன் உச்சத்துக்கு போய்டுறார். சுக்கிரன் உச்சத்துக்கு போனால் நீங்கள் இப்போ ஒரு பெரிய ஒரு பொருளை நம்ம வெயிட்டாக தூக்கிட்டு போகிறோம், கூட உங்கள் மனைவி வராங்க, நீங்கள் அவங்களுக்கு சிரமம் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு நல்ல எண்ணத்தோடு நீங்கள் தான் சுமந்துட்டு வரீங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த 15 இந்த ஒரு மாதத்தினுடைய நடுப்பகுதி வரைக்கும் உங்களுக்கு அப்படியே ஃப்ரீயாக விட்டு நீங்களே சுமக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சுமையை அவர்கள் தாங்கக்கூடிய நேரம். இது ஏன் இந்த 50 வயசு வரைக்கும் சொல்கிறேன்னா அதுதான் உங்களுக்கு ஒரு பொறுப்பான காலம். 50 வயசுக்கு மேலே நீங்கள் உண்மையிலுமே சாதாரணமாக ஜாலியாகவும் இருக்கலாம், எதுவும் நடக்காத மாதிரி இருக்கலாம். 50 வயசுலேருந்து 60 வயது வரை இருக்கக்கூடியவர்கள் பொறுப்பை அடுத்தவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு நீங்கள் அதற்குண்டான வசதி வாய்ப்புகளை தேடிக் கொடுக்கக்கூடிய நேரம் இது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட வகையில் உத்தியோகம், யார் முன்னாடி போகிறது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் கூட வரலாம். ஆண்கள் வெளிநாட்டில் வேலைக்கு சேர்ந்தாச்சு, சரி மனைவி எப்படியாவது அங்கே கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிட்டுருக்கிறவங்க இந்த மாதம் அதுக்குண்டான முயற்சி எடுத்துக்கலாம். இதெல்லாம் இந்த ராசிக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள். 60 வயதுக்கு மேலே 72 வயது வரை இருக்கக்கூடியவர்கள் இனம் புரியாத தேவையில்லாத தோல் வியாதிகள் அல்லது தூக்கமின்மை, உடல் வலி இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கும். கண்டிப்பாக இந்த ராசிக்காரர்கள் நேர நேரத்துக்கு உணவெடுக்கிறதும் நேர நேரத்துக்கு ரெஸ்ட் எடுக்கிறதும் ரொம்ப நல்லது. மீண்டும் கேட்போம்.